நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, forest watcher, அதாவது வனக்காவலர் போஸ்ட்டுக்கான syllabus என்ன வரும் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். ஸோ இதில் அந்த syllabus வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் டிரைவோட லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி, அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் எக்கனாமி, அதுக்கப்புறம் சயின்ஸு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான தகவல் இருக்கும். அதெல்லாம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி இருக்கும். தமிழ் வேர்ஷனில் அது கொடுக்கல. ஓகேங்களா? இங்கிலீஷ் வேர்ஷனில் பார்த்தீங்கன்னா கிளியராக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜாகிரஃபி. ஓகேங்களா? ஜாகிரஃபிங்கிறத தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்தியன் ஹிஸ்ட்ரி அண்டு கல்ச்சர். ஓகேங்களா? அது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது ஆன்ஷியன்ட் இந்தியாவிலேருந்து படிக்கிற மாதிரி வரும். வேத ஆரிய காலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது இந்தியா வந்து சுதந்திரம் பெற்றது வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த டாபிக் வந்து syllabus ஐ பார்த்துட்டு எந்த புக்கில் வந்து பார்த்து படிக்கணுமோ படிச்சுங்க. அதாவது ஆறு டு பத்தாம் கிளாஸ் வரைக்கும் சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கை வந்து நல்லா தரவாக படிங்க. நைன்த்து ஸ்டாண்டர்ட் அண்ட் டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இது ஒரு sslc ஓரியன்டான ஜாபாக இருக்கிறதுனால சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு படித்தா மட்டும் போதுமானது. ஓகேங்களா? ஸோ forest கார்டுக்கு வந்து லெவன்த்து டுவெல்த்து புக்கு படிச்சிருப்பீங்க. ஸோ இதுக்கு வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து படித்தா போதும். நைன்த்து டென்த்து நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. இதில் இருக்கக்கூடிய syllabus ஐ உங்கள் புக்கில் கவர் பண்ணுற மாதிரி படிங்க. வெறும் புக்கை மட்டுமே படிச்சுட்டு சில டாபிக்ஸ் ஏதாவது மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் புக்கில் கூட சில டாபிக் இல்லை அப்படின்னா அதர் தென் வேறு சோர்ஸ் யூஸ் பண்ணி அதை வந்து கவர் பண்ண பாருங்கள். இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா general science, geography, polity, history அந்த மாதிரி வரிசையாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து forest கார்டு அண்ட் வாட்சருக்கான சே syllabus வந்து சேம் தான். பட் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு forest கார்டு வந்து ஹையர் செகண்டரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். இதுக்கு வந்து forest watcher வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை பார்த்து அந்த syllabus ஐ வந்து கவர் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடியே சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த புக்கு தான் படிக்கணுன்ட்டு வந்து எந்த ஒரு வரையறையும் கிடையாது. அவங்களுடைய பாடத்திட்டம் எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதோ அதை படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம மோஸ்ட்லி வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கிலேருந்து படித்தாவே போதும். ஏன்னா அவங்க கொஷின் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து புக் புக் பேக் கொஸ்டினாக தான் இருக்குது. அதாவது புக்கு பின்னாடி இருந்து வரக்கூடிய கொஷினும் புக் பேக்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிட்டோவாக அப்படியே எடுத்து கேட்டு வைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து புக் பேக் கொஸ்டினையும் இந்த சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கையும் முதல்ல கவர் பண்ணுங்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சில மார்க் டெஸ்ட் மாதிரி எடுத்துக்கங்க. சில இன்ஸ்டியூட்டில் வந்து மெட்டீரியல்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு உங்களை ரிவிஷன் பண்ணிக்கிறது மட்டும் யூஸ் பண்ணுங்கள். பட் இன்ஸ்டியூட்டில் கிடைக்கிற மெட்டீரியலை மட்டுமே வச்சு பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து அது ரொம்ப டைம் வேஸ்ட்டாகவும் போயிடும். அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. முதல்ல புக் எடுங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்லைன்லேயே வந்து சோர்ஸ் கிடைக்கிது. ஸோ அதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சு சாஃப்ட் காப்பியாகவே நிறைய கிடைக்கிது. அதெல்லாம் எடுத்து வச்சு நிறைய வந்து படிங்க. ஓகேங்களா? இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதர் சோர்ஸ் போங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு தான் வந்து நமக்கு ஹோலி புக் மாதிரி. ஏன்னா லாஸ்ட்டு குரூப் ஒனில் கூட பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த புக்கில் இருந்த ஆப்டிடியூட் சம்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக புக்கில் வந்து செவன்த்து எயித்துலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து வாழ்வியல் கணக்குகள் அப்படின்னு சொல்கிற ஆப்டிடியூட்லாம் அதில் தான் கேட்டிருந்தாங்க. நிறைய கொஷின்ஸ் வந்து புக் பேக்லேருந்து தான் வந்துருந்துச்சு. சரி, நம்ம புக்கை படிக்காமல் வேறு எங்கேயோ படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத விட புக்கை முதல்ல படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த exam வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் ஈஸியாக வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஸோ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நீங்கள் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுத்தாகணும். ஏன்னா ஃபாரஸ்டரை பொறுத்தளவு ஆப்டிடியூட் வந்து அதிகப்படியாக கேட்க மாட்டாங்க. மேக்ஸிமம் ஒரு ஆறுலேருந்து பத்து கொஷின் தான் கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவலான ப்ரிஃபரன்ஸ் இந்த டாப்பிக்கில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.